வணக்கம். காஷ்மீரில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு பழிக்கு பழி வாங்கும் வகையில் பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்திய விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தானில் உள்ள பாலகோட் முகாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாகவும் அந்த முகாமில் இருந்த சுமார் முன்னூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் இந்திய தரப்பில் கூறப்பட்டது. இந்த தாக்குதல் மூலம் எப்போது வேண்டுமானாலும் இந்தியா பாகிஸ்தானுக்குள் அதிரடியாக ஊடுருவ முடியும் என்பது நிரூபணமானது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாத பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிற்குள் ஊடுருவ முயன்றது. அப்போது அந்த விமானங்களில் ஒன்றை சுட்டு வீழ்த்தியதுடன் மற்ற விமானங்களை இந்திய போர் விமானம் விரட்டி சென்றபோது துரதிருஷ்டவசமாக நமது போர் விமானி ஒருவர் பாகிஸ்தானிடம் சிக்கிக்கொண்ட அதிர்ச்சி சம்பவத்தை பற்றி இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
தீவிரவாத முகாம்களை அழித்ததால் அதிர்ந்து போன பாகிஸ்தான். போர் விமானத்தை விரட்டிச் சென்ற இந்திய வீரரை சிறைப்பிடித்த பாகிஸ்தான். விமானி அபிநந்தனை விடுவிக்க இந்தியா தீவிர முயற்சி.
பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்திய விமானப்படையின் மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் தீவிரவாதிகளின் முகாம்களை தாக்கி அழித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்பி வந்தன. இதனால் கோபம் அடைந்த பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் தனது எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்களை வானில் வட்டமடிக்க விட்டு இந்தியாவை வெறுப்பேற்றியது. மேலும் இந்திய எல்லைக்குள் புகுந்து வருவதற்கும் அந்த விமானங்கள் முயற்சி செய்தன. இந்த நிலையில் பாகிஸ்தானின் அத்துமீறலை எதிர்பார்த்திருந்த இந்தியா பாகிஸ்தான் விமானத்தை இந்திய வான் எல்லைக்குள் வரவிடாமல் விரட்டின. வெற்றிகரமாக விரட்டியடித்த பிறகு அதில் ஐந்து விமானங்கள் தங்களது தளத்திற்கு திரும்பி வந்துவிட்டன. ஆனால் ஒரு விமானம் மட்டும் திரும்பி வரவில்லை. இந்த விமானம் பாகிஸ்தான் ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டு அதிலிருந்த இந்திய விமானி பாகிஸ்தானிடம் பிடிபட்ட சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
இந்தியாவையே உலுக்கிய காஷ்மீர் புல்வாமா தாக்குதலுக்கு பழிக்கு பழி வாங்க இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து தீவிரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது.
இதைத் தொடர்ந்து கடந்த செவ்வாயன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு நூறு சதவீதம் துல்லியமாக தாக்குதலுக்கு பெயர் பெற்ற இந்திய விமானப்படையின் மிராஜ் இரண்டாயிரம் ரகப்போர் விமானங்கள் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் பயிற்சி முகாம் தளம் அமைந்துள்ள பாலகோட், முசாபராபாத், சகோதி ஆகிய இடங்களில் மிக துல்லியமாக குண்டுமழை பொழிந்தன. சரியாக இருபத்தி ஓரு நிமிடம் நடந்த இந்த தாக்குதலின் போது அந்த முகாம்களில் அதிகாலை நேரம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பயங்கரவாதிகள் சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் கொல்லப்பட்டதாகவும், அவர்களில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவனான மசூத் அசாரின் மைத்துனர் மௌலானா யூசுப் அசாரும் ஒருவர் என நம்பப்படுகிறது. புல்வாமா தாக்குதல் நடந்த பனிரெண்டு நாட்களில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை இந்தியா பழித்தீர்த்திருக்கிறது. இந்த தாக்குதல் காரணமாக பாகிஸ்தான் விமானப்படையினர் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் எல்லையில் அமைந்துள்ள இந்திய விமானப்படை தயார் நிலையில் இருக்கும்படி பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தப்பட்டது. மேலும் காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் ஆகிய மாநிலங்களை ஒட்டி அமைந்திருக்கும் எல்லைப் பகுதியிலும் இவற்றின் அண்டை மாநில பகுதிகளிலும் இந்திய பாதுகாப்பு படைகளின் வான்தடுப்பு அமைப்புகளை தயார் நிலையில் வைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் புதன்கிழமை காலை பாகிஸ்தானின் மூன்று ஜெட் விமானங்கள் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரஜாவுரி மாவட்டம் நௌசாரா பகுதிக்குள் ஊடுருவியது. இந்திய விமானப்படை விமானங்கள் அதனை விரட்டியடித்தன. அப்போது பாகிஸ்தானின் ஒரு விமானத்தை நமது வீரர்கள் சுட்டு வீழ்த்திய அதே சமயம் பாகிஸ்தான் விமானத்தை துரத்திச் சென்ற இந்திய விமானம் ஒன்று பாகிஸ்தானில் நொறுங்கி விழுந்துள்ளது. இதனை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தரப்பு தெரிவித்தது. மேலும் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்ததாகவும் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாகவும் அதிலிருந்த விமானி உயிருடன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் ராணுவ விமானப்படை விமானம் ஒன்று இந்திய விமானப்படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது நமது நாட்டின் எம்ஐஜி டுவெண்ட்டி ஒன் விமானம் மற்றும் அதன் விமானி இருவரும் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போன விமானி பாகிஸ்தான் அரசு வசம் இருப்பதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
That uh, took the responsibility
India மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானின் பாலக்கோட் பகுதியில் இயங்கி வந்த ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத முகாமை அழிச்சிருக்காங்க.
attack in Pulwama, suicide. Positive for us.
இது இந்த உலகத்துக்கே ஒரு முக்கிய செய்தியை சொல்கிறது.
Another
அது என்ன அப்படின்னா, ஜேஇஎம் அமைப்பு பாகிஸ்தானில் மறைஞ்சிருக்கிறவங்கள அவங்க அந்த நாட்டோட பாதுகாப்போடு இயங்கிட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறது வெளிச்சமாக இருக்குது.
that these extremist outfits, so-called proxies of Pakistan, they are not proxies of Pakistan.
अभी वो मेरे को दो बज के पैंतालीस मिनट सूचना मिली थी कि वो।
எனது மகனை நினைத்து நான் பெருமை கொள்கிறேன். அவன் கடைசியாக பேசினப்போ கூட பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் தீவிரவாதிகளை பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னான். ஏழு வருஷம் ஆச்சு என் பையன் விமானப்படையில் சேர்ந்து.
இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றம் அதிகரித்ததுடன் ஜம்மு, பதான்கோட், லே, ஸ்ரீநகர் விமான நிலையங்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. மேலும் வான் பகுதியில் பயணிகள் விமானம் பயணிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
There are twenty-nine villages which are in the range of zero to
காஷ்மீரில் உள்ள ராஜூரி மாவட்டத்தில் தொண்ணூற்றி ஒரு கிராமங்கள் எல்லைக்கோட்டிற்கு மிக அருகாமையில் இருக்கிறது.
इसलिए जो प्रिवेलिंग सिचुएशन है बॉर्डर पर, उसको मद्देनज़र रखते हुए हमने zero to five range में जितने भी हमारे तालीमी इदारे हैं, इंस्टीट्यूशन हैं, वो आज
அதனால் எல்லைப் பகுதியில் இருக்கும் பதற்றமான சூழலை மனதில் வைத்து பள்ளி செல்லும் குழந்தைகளின் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் எல்லா கல்வி நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையொட்டியுள்ள பகுதிகளில் அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
the security and safety concerns.
இரண்டு நாடுகளின் எல்லைகளில் நடந்த தாக்குதல்களால் இரு நாட்டிலும் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதையடுத்து காஷ்மீர் வான் பகுதியில் பயணிகள் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டது. போர் விமானங்கள் தவிர எந்த விமானங்களும் பறக்கக்கூடாது என கூறப்பட்டதுடன் காஷ்மீரின் ஸ்ரீநகர், லே, பதன்கோட் ஆகிய விமான நிலையங்களுக்கு உச்சகட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு காரணமாக காஷ்மீரின் எல்லையோர பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இதைத் தொடர்ந்து பஞ்சாப், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் போர் தொடங்கலாம் என்ற பதற்ற நிலை நீடிப்பதால் இரு நாட்டு அரசுகளும் தங்கள் பிரதமர் தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை குழுவை கூட்டி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை பற்றி இப்போது பார்ப்போம்.
இரு நாட்டு அரசுகளும் தங்கள் பிரதமர் தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை குழுவை கூட்டி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து பேசிய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான், எங்களால் திருப்பி தாக்க முடியும் என்பதை நிரூபிக்க மட்டுமே பாகிஸ்தான் விமானங்கள் இன்று தாக்குதல் நடத்தின. தீவிரவாத பிரச்சினை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தால் நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
हमने पुलवामा के बाद
புல்வாமா தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நேரடியாக விசாரணை நடத்த வாய்ப்பு கொடுத்தேன். அந்த மாதிரி பாகிஸ்தான் சம்மந்தப்பட்டிருந்தா நான் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இருக்கேன். இந்த தாக்குதலை நாங்கள் தான் செய்தோம் என்று இந்தியா நிரூபிக்கட்டும், நான் எதற்கும் தயாராக இருக்கேன். நான் சொன்னேன், பாகிஸ்தானுக்கு இந்த செயலில் எந்த ஆர்வமும் கிடையாது அப்படின்னு. எங்கள் பெயரை சொல்லிக்கிட்டு யாரோ செய்த செயலுக்கு இவங்க பாகிஸ்தான் மேலே முத்திரை குத்துறாங்க. வெளியில் இருக்கவங்க பாகிஸ்தான் பெயரை பயன்படுத்தினா அது பாகிஸ்தான் தப்பா? இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்தியா தாக்குதல் நடத்தினதால் நாங்கள் திரும்ப தாக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. அவங்க எங்கள் நாட்டிற்கு வந்து தாக்குதல் நடத்துவாங்க, அதை பார்த்துக்கிட்டு யாரும் சும்மா இருக்க முடியாது. நான் இந்தியாவுக்கு இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் பகுதிக்குள் வந்து தாக்குதல் நடத்தினால் நாங்களும் தாக்குதல் நடத்துவோம். எங்கள் எல்லைக்குள் வந்த இரண்டு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. அதன் விமானிகளும் இப்போது எங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளார்கள். இந்த உலகில் நடந்த அனைத்து போர்களுமே தவறான ஒரு நடவடிக்கையாகவே முடிந்திருக்கிறது. யார் போரை ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு தெரிவதில்லை போர் எப்போ நிறுத்துறது அப்படின்னு. அதனால தான் நான் இந்தியா கிட்ட கேட்டுக்கிறது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மூலம் பேசினா அது மோசமான ஒரு விளைவை தான் தரும் அப்படின்னு. நான் இந்தியாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறேன். போர் அப்படின்னு வந்துட்டால் அது என் கட்டுப்பாட்டிலேயோ இல்லை நரேந்திர மோடியின் கட்டுப்பாட்டிலேயோ இருக்காது. நீங்கள் தீவிரவாதம் பற்றி பேசணும் அப்படின்னா நாங்கள் தயாராக இருக்கோம். நாம் அமர்ந்து பேசினா மட்டும்தான் ஒரு நல்ல தீர்வை எட்ட முடியும்.
இந்நிலையில் எல்லையில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் குறித்து விவரித்த வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர், இந்திய விமானப்படை விமானி அபிநந்தன் பாகிஸ்தான் ராணுவ பிடியில் சிக்கியதை உறுதி செய்துள்ளார். எதிரிகளின் பிடியில் சிக்கியுள்ள விமானி அபிநந்தன் சென்னை தாம்பரம் அருகே உள்ள மாடம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் என்பதும் அவரது தந்தை இந்திய விமானப்படையின் முன்னாள் அதிகாரி என்பதும் தெரிய வந்துள்ளது.
இந்நிலையில் பாகிஸ்தானில் சிறைப்பட்டு இருக்கும் இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை மீட்க இந்தியா கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகிறது. பாகிஸ்தானின் எஃப் பதினாறு விமானத்தை தனது மிக் விமானத்தில் துரத்திச் சென்றவர் பாகிஸ்தான் எல்லைக்குள் தாக்கப்பட்டார். அதன் பின் சிறைப்பிடிக்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் உலகம் முழுக்க போர் தொடர்பான சட்டங்கள் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது. அதில் ஜெனீவா மாநாடு உடன்படிக்கையும் சர்வதேச செஞ்சிலுவை சங்க விதிகளும் முக்கியமானது. முக்கியமாக எதிரி நாட்டில் சிறைப்பட்டிருக்கும் போர்க்கைதிகள் எதிரி நாட்டில் கண்ணியமுடன் நடத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளையும் அளிக்க வேண்டும். துன்புறுத்தக்கூடாது. போர் ரகசியம், இராணுவ ரகசியம், தளவாட விவரங்களை கேட்கக்கூடாது. காயம்பட்ட போர்க்கைதிகளை முறையாக சிகிச்சை பெற வைத்து பாதுகாக்க வேண்டும். சர்வதேச விதிகளின்படி மட்டுமே கைதிகளை விசாரிக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தில் பாகிஸ்தானும் இந்தியாவும் கையெழுத்திட்டிருக்கிறது. இதனால் தற்போது பாகிஸ்தானில் அபிநந்தன் கண்ணியமுடன் நடத்தப்படுவார் என்ற நம்பிக்கை உள்ளது.
Received a call yesterday from the foreign minister.
நேற்று பாகிஸ்தான் பிரதமரை தொடர்பு கொண்டு யுனைடெட் நேஷன் சார்பாக பேசினோம். அவரும் பதற்றமான சூழல் குறித்து பேசி சுமூகமான தீர்வை நோக்கி முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
All sides. He's obviously following the situation today, concerned.
United Nations இரண்டு தரப்பினருக்கும் இடையே தொடர்பு கொண்டு சமாதானமாகவும் பாதுகாப்பும் ஏற்படும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்.
Uh, his uh,
ஆனால் இந்திய விமானி அபிநந்தன் தங்கள் வசம் இருப்பதாக கூறி பாகிஸ்தான் அதிகாரிகள் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோவில் அபிநந்தனை பாகிஸ்தானை சேர்ந்த சிலர் அடித்து உதைப்பது போன்ற காட்சியும், பிறகு கண்களை கட்டி பாகிஸ்தான் ராணுவம் அவரை அழைத்துச் செல்வது போன்ற காட்சிகளும் இருந்தன. அப்போது அவரது முகத்தில் இரத்த காயங்களும் இருந்தன.
பாகிஸ்தானிடம் அபிநந்தன் சிக்கியிருந்தாலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் செய்து கொண்ட ஜெனீவா ஒப்பந்தத்தில் பரஸ்பரம் போர்க்கைதிகளை எப்படி நடத்த வேண்டும் என்று கையெழுத்திட்டதால் அவரது உயிருக்கு ஆபத்தில்லை என்று பலரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்நிலையில் இந்திய விமானி அபிநந்தன் தொடர்பாக இரண்டு வீடியோக்களை பாகிஸ்தான் ராணுவம் முதலில் வெளியிட்டது. அதில் ஒன்றில் பொதுமக்கள் அபிநந்தனை தாக்கி முகத்தில் ரத்தம் சொட்டுவது போலவும், மற்றொன்றில் கண்களை கட்டி கைகள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் அவரிடம் விசாரணை நடத்துவது போன்ற காட்சிகள் இருந்தன. இவற்றை ட்விட்டரில் பதிவிட்ட பாகிஸ்தான் ராணுவம் சில நிமிடத்திலேயே அவற்றை நீக்கியது. ஏனெனில் ஜெனீவா மாநாடு உத்தரவுப்படி போர்க்கைதியின் புகைப்படங்களை பொதுவெளியில் வெளியிடக்கூடாது, அவரை தாக்கக்கூடாது. சிறிது நேரத்தில் மற்றொரு வீடியோவை பாகிஸ்தான் ராணுவம் வெளியிட்டதுடன் அதில் அவர் கண்ணியமாக நடத்தப்படுவது போல காட்டப்படுவதை பற்றி இப்போது பார்ப்போம்.
அவரிடம் பாகிஸ்தான் ராணுவம் விசாரணை நடத்துவது போன்ற காட்சிகளும் இருந்தன. அதில் தனது பெயர், சேவை எண் போன்றவற்றை கூறுவதோடு தான் ஒரு இந்து என்பதையும் குறிப்பிடுகிறார். கூடுதலாக தகவல்களை பாகிஸ்தான் ராணுவம் கேட்டபோது I am sorry sir, இவற்றை மட்டும்தான் என்னால் உங்களிடம் சொல்ல முடியும் என்று கூலாக பதிலளிக்கிறார்.
Yes, I have, and I would like to put this on record.
And uh, I will not change my statement if I go back to my country also. The officers of the Pakistani army have looked after me very well. They are thorough gentlemen, starting from the captain who rescued me from the mob and from his Jawan, from his soldiers, and thereafter uh, the officers into the unit which I was taken to. This is what I would expect my army to behave as, and uh, I'm very impressed by the Pakistani army.
Okay. Okay, wonderful. Which aircraft you were flying?
I'm sorry, Major. I'm not supposed to tell you this, but I'm sure you found the wreckage.
And what was your mission?
I'm sorry, I'm not supposed to tell you this.
Pakistan இராணுவத்தினரிடம் சிக்கிய பதற்றம் அவரது முகத்தில் தென்படவில்லை. பாகிஸ்தான் வெளியிட்ட இந்த வீடியோவில் இருப்பது இந்தியாவின் விங் கமாண்டர் வர்த்தமான் என்கிறது பாகிஸ்தான். இந்த வீடியோவின் நம்பகத்தன்மையை இந்தியா இதுவரை உறுதி செய்யவில்லை. அதே நேரம் இவ்வாறு ஒரு வீடியோவை வெளியிடுவதே ஜெனிவா உடன்படிக்கைக்கு எதிரானது என இந்திய வெளியுறவுத்துறை கண்டித்துள்ளது. இதேபோல் காஷ்மீர் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இந்திய வீரர் காம்பபதி நச்சிகேட்டா பாகிஸ்தான் இராணுவத்தினரிடம் மாட்டிக்கொண்டார். அவரை போர் முடிந்த பின் இந்தியா அனுப்பியது பாகிஸ்தான். இதேபோல் போர் பதற்றம் தணிந்த பின் ஜெனிவா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அபிநந்தன் விடுவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்தியாவில் உள்ள பல்வேறு கட்சித் தலைவர்களும் அபிநந்தனின் பெற்றோருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி வருவதுடன் மத்திய அரசு உடனடியாக அபிநந்தனை மீட்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகின்றனர்.
The meeting of twenty-one parties expressed their deep anguish.
கடந்த பதினாலாம் தேதி பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமது புல்வாமாவில் நடத்திய தாக்குதலில் நம் நாட்டு பாதுகாப்பு வீரர்கள் மரணமடைந்துள்ளனர். இதை இந்தியாவில் உள்ள இருபத்தி ஓரு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் நாங்கள் அனைவரும் பாகிஸ்தானின் அத்துமீறலை கண்டிக்கும் அதே நேரம் அவர்களது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் விமானியின் பாதுகாப்பு குறித்தும் கவலையும் தெரிவிக்கிறோம். நாங்கள் அரசிடம் வலியுறுத்துவது என்னவென்றால், நாட்டின் பாதுகாப்பையும் ஒற்றுமையையும் உறுதியையும் கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒன்றை மட்டும் பிரதமரிடம் கேட்டுக்கொள்கிறோம். அது பிரதமர் அவர்கள் இந்த வீரர்களின் தியாகத்தை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசியல் பிரமுகர்கள் மட்டுமல்லாது சமூக வலைதளத்தில் பலரும் அபிநந்தனை உடனடியாக மீட்குமாறு கோரிக்கை வைத்துள்ளதுடன் அவர் நலமாக வீடு திரும்ப பல்வேறு தரப்பினரும் பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே பாகிஸ்தான் இராணுவத்திடம் சிக்கியுள்ள இந்திய விமானப்படையின் போர் விமானி அபிநந்தனை பத்திரமாக விடுவிப்பதற்கு இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரை நேற்று அழைத்து அபிநந்தனை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியது. மேலும் அபிநந்தனை உடனடியாகவும் பாதுகாப்பாகவும் இந்தியாவிற்கு அனுப்ப வேண்டுமென இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகம் புதனன்று மாலை பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் மூலம் பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே அபிநந்தனை விடுவிப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து விவாதிப்பதற்காக பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
पाकिस्तान का पायलट हमने पकड़ा हुआ है। हम as a peace gesture हम उनको उसको कल रिहा करने लगे हैं हिंदुस्तान को वापस।
அபிநந்தன் கைது செய்யப்பட்டது போன்ற சம்பவம் கார்கில் போரின் போது இந்திய ராணுவ வீரர் ஒருவர் பாகிஸ்தானால் சிறைப்பிடிக்கப்பட்டார். பின்னர் ஜெனீவா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டார். அதேபோல அபிநந்தனும் விடுவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் விதிமுறைகளுக்கு பாகிஸ்தான் கண்டிப்பாக கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிப்பது, நிதியுதவி செய்வதை தடுக்க வேண்டும் என்று பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய அரசு எதிர்பார்க்கிறது. போர் என்று வந்தால் கண்டிப்பாக இரண்டு பக்கங்களிலும் சேதங்கள் இருக்கும் என்பது உறுதி. எனவே இரு நாடுகளும் தங்களுக்கு இடையிலான பதற்றத்தை தணித்து ராணுவ நடவடிக்கையில் ஈடுபடாமல் அமைதியும் நிலைத்தன்மையும் ஏற்பட வழிவகை செய்ய வேண்டும். அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.